Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் செடியில் மரத்தில் பழுத்திருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் பறிக்க போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னென்ன மரத்துலலாம் பறிக்க போகிறோன்னா, மாதுளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாதுளை, அப்புறம் லெமன், அதுக்கப்புறமா டொமேட்டோ, பெர்சிமன் சொல்லிட்டு ஒரு ஃப்ரூட்ஸு, இதெல்லாம் ஒன்று ஒன்றா கட் பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு நாள் கட் பண்ணி எடுத்தது மட்டும்தான் நான் வீடியோவை ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லா அப்பப்போ பறிக்கிறதெல்லாம் ஆட் பண்ணோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒன் டே நான் பறித்ததை மட்டும் வீடியோ எடுத்திருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெமன், இது என்ன பழம்னா இது வந்து பெர்சிமன். இதுவும் இன்றைக்கி பறிக்க போகிறோம், அதுவும் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது வந்து தக்காளி, இது இதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லெமன் வந்து கட் பண்ணி இப்போ எடுக்கலாம். நான் வந்து நல்லா பழுத்திருக்கிறது மட்டும்தான் கட் பண்ணேன், அந்த வீடியோ மட்டும் பார்ப்போம். ஒரே கொப்பில் வந்து இவ்வளோ காய் காய்ச்சது விளைஞ்சிருக்குது. இப்போது அதையும் கட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து மாதுளை வந்து கட் பண்ணணும். மாதுளை வந்து நல்லா பழுத்துருச்சுன்னா அதுவே மரத்தில் வந்து அப்படியே வெடிச்சிடும். நல்லா ரெட் கலரில் வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பறிக்காமலே விட்டுட்டோன்னா அது வந்து வெடிச்சிடும். பட் மாதுளை ரொம்ப நாள் இருக்கும், அவ்வளோ ஈஸியாக அழுகிறதுக்கு சான்ஸ் இல்லை. எல்லாம் வெடிச்சிருச்சு, நல்லா கட் பண்ணிடலாம்.
வீட்லேயே எவ்வளோ மாதுளை காய்ச்சிருக்கு செடியில். ஷூ எடுத்து போட்டு எவ்வளோ பறிச்சாச்சு. அடுத்தது வந்து தக்காளி பறிக்கலாம். தக்காளி வந்து ஒரு தடவை நட்டி வச்ச செடி தான், அதுலேருந்தே பழுத்து அந்த விதையை அடுத்த வருஷமும் தானாகவே முளைச்சி அப்புறம் காய்ச்சிருக்குது. இந்த செடி வந்து நான் வைக்கவே இல்லை. அது ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால் வச்சு த திரும்பவும் விதை விழுந்து முளைச்சி அதே இடத்துல காய்ச்சிருக்கு. கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் இன்னும் நல்லா காய்க்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ பறிச்சிருக்கோம் இன்னைக்கு. இது பார்த்திங்கன்னா ட்ராஷ் can எடுக்கிறது. ஆக்சுவலாக வெளியில் ஃப்ரூட்ஸ் பிக் பண்ண போகும்போது உள்ளது. இங்கே வந்து வீக்லி ஒன்ஸ் எடுப்பாங்க. நம்ம வந்து குப்பையெல்லாம் வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி ஒரு கேன் கொடுத்துருவாங்க. இதில் ரீசைக்கிளுக்கு தனியாக, க கிச்சன் குப்பைலாம் தனியாக, பிளான்ட்ஸ் அந்த மாதிரிலாம் யார்டு வேஸ்ட்டுன்னு தனியாக இருக்கும். அவங்க வீக்லி ஒன்ஸ் கரெக்டான டைமில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க ட்ராஷ். இந்த மாதிரி வெளியில் தூக்கி வச்சிடணும் அந்த டைமில் மட்டும். அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா பெர்சிமன். இது ஒரு ஃப்ரூட்ஸு, இங்கே உள்ள ஃப்ரூட்டு. இதை பிக் பண்ணுறதை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த சாமந்தி பூ பூத்துருக்குது கீழே. இதை அந்த பெர்சிமனோட இலை. இதில் நம்ம பிக் பண்ணுவோம். இப்போது இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஃப்ரூட் வந்து. டேஸ்ட்டு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்சம் இந்த சப்போட்டா டேஸ்ட் இருக்கும், நான் நல்லா ஸ்வீட்டாக.
தோல் வந்து ஆனால் நல்லா திக்காக இருக்கும் இந்த பழத்தோட தோல்.
கீழே போட்டாலும் சரி காட் பண்ணு.
இந்த பழம் வந்து உள்ளே எப்படி இருக்குங்கிறது நான் இப்போ வந்து பிக் பண்ணதுக்கு அப்புறம் நான் அந்த ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்கேன், கட் பண்ணதை. இது ரெண்டு பழம் வந்து சேர்ந்து இருக்குது இதில். இப்படிதான் இருக்குது பழம். இன்னும் பின்னால் ஒன்று இருக்குதுன்னு நினைக்க, ஒன்று பழம் அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஆக்சுவலாக இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் இன்னும் நல்லா பழுக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக் வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டேன். ஏன்னா அணில் எதுவும் சாப்பிட்டுட்டு போயிடும்னு கொஞ்சம் சீக்கிரமாகவே கட் பண்ணி எடுத்துகிட்டு மேபி நான் ஒரு ஒன் வீக் மரத்துலேயே போடலான்னு நினைக்கிறேன். செடி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது இந்த பழத்தோட செடி. இந்த பழத்தை கட் பண்ணோன்னா உள்ளே வந்து இப்படி தான் இருக்குது, மேலே வெளியே உள்ளெல்லாம். Thanks for வாட்சிங்.